வணக்கம் மக்களே. ஆதார் அட்டை வைத்திருப்போருக்கு மிக மிக முக்கியமான, அது மட்டும் இல்லாமல் இலவசமான ஒரு அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யுஐடிஏஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது, அதாவது Unique Identification Authority of India, Aadhaar அட்டையில் உள்ள விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி தேதியை மீண்டும் நீட்டித்துள்ளது. யுஐடிஏஐ ஆனது ஆன்லைன் வழியாக ஆதார் விவரங்களை இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி நாள் ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. முன்னதாக இந்த கடைசி தேதி டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. தற்போது இது மேலும் சில மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த எக்ஸ் தள பதிவில், லட்சக்கணக்கான ஆதார் எண் வைத்திருப்பவர்கள் பயனடைவதற்காக யுஐடிஏஐயின் இலவச ஆன்லைன் ஆவண பதிவேற்ற வசதியானது பதினான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்படுகிறது. இந்த இலவச சேவை மை ஆதார் போர்ட்டலில் மட்டுமே கிடைக்கும் என்று யுஐடிஏஐ கூறியுள்ளது. அதாவது தற்போது வரையிலாக ஆன்லைன் வழியிலான ஆதார் அப்டேட் மட்டுமே இலவசமாக செய்ய கிடைக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஆன்லைனில் ஆதார் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் சொல்கிறேன். அதுபடி பார்த்திங்கன்னா உங்களோட ஆதாரை வந்து நீங்கள் ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கலாம். முதலில் அதிகாரப்பூர்வ யுஐடிஏஐ இணையதளத்தை அணுகவும். அதாவது my Aadhaar dot U I D A I dot G O V dot ஐஎனுக்கு செல்லவும். இப்போது மை ஆதார் என்பதை தேர்ந்தெடுத்து பின்னர் அப்டேட் your Aadhaar என்பதை கிளிக் செய்யவும். இப்போது அப்டேட் ஆதார் டீட்டெயில்ஸ் ஆன்லைன் பக்கத்தில் டாக்குமெண்ட் அப்டேட் என்பதை தேர்ந்தெடுக்கவும். ஆதார் அட்டை எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட்ட பின்னர் சென்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும். பதிவு செய்யப்பட்ட உங்கள் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை பயன்படுத்தி லாகின் செய்யவும். இப்போது நீங்கள் அப்டேட் செய்ய விரும்பும் விவரங்களை தேர்ந்தெடுக்கவும். அதாவது பெயர், முகவரி அல்லது பிறந்த தேதி. புதுப்பிக்கப்பட வேண்டிய தகவலை வழங்கவும் மற்றும் அதற்கு தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும். கடைசியாக சப்மிட் அப்டேட் ரெக்வஸ்ட் என்கிற விருப்பத்தை கிளிக் செய்யவும். இதை செய்து முடித்ததும் உங்கள் விண்ணப்பத்தை கண்காணிப்பதற்கான அப்டேட் ரெக்வஸ்ட் நம்பர் ஆனது எஸ்எம்எஸ் வழியாக அனுப்பப்படும். உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள பயோமெட்ரிக் விவரங்களை, அதாவது கருவிழி, கைரேகைகள் அல்லது மொபைல் நம்பர் அல்லது புகைப்படம் போன்ற விவரங்களை அப்டேட் செய்ய விரும்பினால் அவைகளை ஆன்லைன் வழியாக செய்ய முடியாது. இந்த மாற்றங்களை ஆதார் சேவை மையம் வழியாக மட்டுமே செய்ய முடியும். இது தவிர்த்து பிறந்த தேதி மற்றும் பாலினம் போன்ற விவரங்களை ஒரு முறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும். ஸோ ஆன்லைனில் எப்படி ஆதார் அப்டேட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இலவசமாக அப்டேட் பண்ணுறதுக்கு எது கடைசி தேதி அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் பார்த்தோம். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.